ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புனிதமிக்க ரஜப் மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புக்குரிய நாட்களில் இருக்கிறோம். இந்த நாட்களில் அல்லாஹும் நம்மளிடத்துல ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா அது நம்ம கேட்கக்கூடிய தௌபா தான். அதனால இந்த நாட்களில் இஸ்திகஃபார் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக சிறப்புக்குரிய அமலாக இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஒரு சரியான தௌபாவையோ இல்லை இஸ்திகஃபாரையோ ஓத தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி அற்புதமான அப்படி ஒரு இஸ்திகஃபார் தௌபா துவா தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் நம்மளுடைய தேவைக்காக எத்தனையோ அமல்களை செய்துட்ருக்கோம். தினமும் துவாக்கள், திக்ருகள், இஸ்முகள்னு சொல்லி ஓதிட்டு இருக்கோம். எதற்காகனா நம்மளுடைய உலக தேவைகள் நிறைவேறணும், நம்மளுடைய நிலைமை நல்ல முறையில் மாறணும்ட்டு. ஆனால் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் நம்மளிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய இந்த இஸ்திகஃபார் இருக்கு பாருங்க, இந்த தௌபா, இதை செய்து விட்டால் போதும் ஒருவருடைய பாவம் மட்டும் மன்னிக்கப்படுவது கிடையாது. அதற்கு பகரமாக அல்லாஹு உங்களுடைய கஷ்டங்களையும் போக்கி உங்களுக்கான நல்லதையும் கொடுத்து உங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி ரிசுக்கை அளித்து கொண்டே இருக்கிறான். சுபஹானல்லாஹ். இத்தனை விஷயமும் பாவ மன்னிப்புல இருக்கு. ஆனா நம்ம அதன் பக்கம் கவனம் செலுத்தாமல் என்ன பண்ணிடுறோம்னா, நம்ம தேவைகளுக்கு ஏதாவது பொருந்துற மாதிரி துவாக்கள் இருக்கா, அமல்கள் இருக்கா, இதை செஞ்சு பார்க்கலாம், அது செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவனத்தை திசை திருப்பிடுறோம். அல்லாஹ் குர்ஆன்லேயே பிரத்யேகமான சொன்ன அமல்ல ஒன்றாக இருக்கிறது இஸ்திகஃபாரும் தௌபாவும் தான். அதனால தான் நபி அவர்கள் அதை வளமையாகவும் அதிகமாகவும் செஞ்சு வந்தாங்க. இன்றைக்கி நம்ம அதை தான் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம். அதையும் நம்ம அரபியில் சொல்லலை. ஏன்னா அரபியிலேன்னு சொல்லும் போது இஸ்திகஃபாரோ தௌபாவோ சொன்னால் அஸ்தோஃபுர்லா அப்படிங்கக்கூடிய திக்ரை ஓதுவோம், அப்படி இல்லாட்டினா 1-2 ரப்பனா துவாக்களை ஓதுவோம், அவ்வளோதான். ஆனால் அது இல்லாமல் உலமாக்கள், ஆலிம்கள், ஹஜ்ரத்மார்கள்லாம் தௌபா துவான்னு சொல்லிட்டு பிரத்யேகமாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம தேவைக்கு நாம் அல்லாஹ்விடத்தில் உரிமையோடு வந்து நம்மளுடைய தாய்மொழியில் உணர்ந்து கேட்போமோ, ஒரு சில வார்த்தைகளையெல்லாம் போட்டு அதே முறையோட தௌபாவுக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்போடு ஒரு 5 நிமிஷமாவது தௌபா கேட்கும் போது உணர்ந்து உணர்ந்து ஒவ்வொரு விஷயங்களையும் உள்ள நுழைத்து நுழைத்து கேட்க வேண்டியது இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி அப்படிப்பட்ட தௌபா துவா தான் நமக்கு வந்து கேட்க போகிறோம். நான் கேட்கும் போதே உங்களுக்கு புரியும், ஏன்னா தாய்மொழியில தானே இருக்குது, அதனால் புரியும். நீங்கள் மனசார அதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உள்வாங்கி கொண்டு நீங்கள் வந்து அதை கேட்டாலும் சரி, இல்லை ஆமீன் கூறினாலும் சரி, இதை கற்று வைத்து கொண்டு இனி வரக்கூடிய நாட்களில் வளமையாக நீங்கள் ஓதிவாங்க. இப்போ நம்ம அதை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சலவாத் ஓதிட்டு அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு சும்மா ஒரு வரி மட்டும் புகழ்ந்து விட்டு நம்ம அப்படியே என்ன பண்ணிடலாம்னா தௌபாக்குள்ளே போயிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ரு யா அல்லாஹ் யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபீனா மௌலானா முஹம்மதின் வாலா ஆலிஹி வ ஷஹ்பிஹி வஸல்லீம். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் இரவிலும் பகலிலும் தனியாகவும் கூட்டாகவும் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செய்த பெரிய சிறிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்கள் செய்த பாவங்களை மன்னித்து அருள்வாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களுடைய அனைவருடைய முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு யா அல்லாஹ் எல்லா புகழும் உனக்கே உரியது. நீயே உலகத்தில் உள்ள அனைவரையும் படைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் பாதுகாக்கும் ரஹ்மானே, அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையவனே, தீர்ப்பு நாளின் அதிபதியே, யா அல்லாஹ் எங்களுக்கு எங்களுடைய பாவத்தின் கணக்குகளை குறைத்து விடுவாயாக. யா அல்லாஹ், நீயே வணங்கப்படக்கூடியவன், இன்னும் உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். எங்களுக்கு நீ நேரான பாதையை காட்டியருள்வாயாக. எப்படி உன்னுடைய அன்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், ஷாலிஹின்களுக்கு நீ பாவ மன்னிப்பை கொடுத்து நேரான வழியை காட்டினாயோ, அப்படிப்பட்ட நேரான வழியையும் பாவ மன்னிப்பையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் சென்ற பாதையில் எங்களை வழி நடத்துவாயாக. இன்னும் கோபத்திற்கோ சாபத்திற்கோ ஆளானவர்களுடைய வழியை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களை நேரான வழியில் நடத்திய பின்னும் எங்களுடைய இதயங்களை அதிலிருந்து தவற விடாதவாறு பாதுகாத்து அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் பாவ கடலில் மூழ்கி உள்ளோம். உன்னுடைய எல்லையற்ற கருணையை கொண்டு அதிலிருந்து எங்களை ஈடேற செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எண்ணிலடங்காத பாவ சுமைகளை தலைமீது நாங்கள் சுமந்து கொண்டிருக்கோம். பல்லாயிரக்கணக்கான தடவை தௌபாவை நாங்கள் செய்துவிட்டோம். உன் கிருபையை கொண்டு எங்களுடைய தௌபாக்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய லட்சியத்தை அடைய எங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த பாவத்தை நீக்கி தடையின்றி எங்களை சொர்க்கத்துக்குள் பிரவேசிக்க செய்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், உலகம் முழுவதும் பொது சொத்தாக இருக்கக்கூடிய உன்னுடைய அருளை மீதே நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உன்னுடைய வாசற்படியில் நாங்கள் பாவ மன்னிப்பிற்காக காத்திருக்கிறோம். உன்னுடைய மன்னிப்பை எங்களுக்கு நிரப்பமாக தந்தருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய தூதராகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் எங்கள் உள்ளத்தை அசத்தியத்திலிருந்து பரிசுத்தப்படுத்துவாயாக ரஹ்மானே. எங்களை எப்போதும் நேர்வழியிலே நடத்தி செல்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், உள்ளத்திலிருந்து கெட்ட எண்ணங்கள் குழப்பத்தையும் நீக்கி அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தீமைகள் அனைத்தையும் நன்மைகளாக மாற்றி அருள்வாயாக. எங்களுடைய பாவ இருள்களை பிரகாசமாக ஆக்கிவிடுவாயாக. மறுமை நாளில் அதை கணக்கு பார்க்கும்போது அதை அப்படியே நன்மையாக மாற்றி எங்களை அதன் மீது குற்றம் இல்லாதவர்களாக ஆக்கி அருள்வாயாக. நீ எங்களை எந்த ஒரு கேள்வியும் துருவி துருவி கேட்டுவிடாதே ரஹ்மானே. நாங்கள் தெரியாமல் செய்துவிட்டோம். சில நேரங்களில் தெரிந்தே செய்து விடுகிறோம். உலக ஆசையில் செய்து விடுகிறோம். உலக சோதனைகளில் சிக்கி செய்து விடுகிறோம். அதனால் எங்கள் மீது குற்றம் பிடிக்காமல் மன்னித்தருள்வாயாக ரஹ்மானே. எப்போதும் உன்னைவே நாங்கள் நம்புகிறோம். உனக்கு பயப்படாதவர்களாக நாங்கள் பாவம் செய்யவில்லை ரஹ்மானே. இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நேரங்களின் சூழ்ச்சியின் காரணமாகவே நாங்கள் செய்து விடுகிறோம். அதனால் அலட்சியமானவர்களாக எங்களை நினைத்து கொள்ளாமல் உனக்கு அஞ்சிய நல்லடியார்களாகவே எங்களை கணக்கிட்டுக் கொள்வாயாக ரஹ்மானே. எங்கள் பாவங்கள் எல்லையற்று இருந்தாலும் உன்னுடைய கருணை அதைவிட மிக பெரியதாக இருக்கிறது. எங்களுடைய பாவங்களை விடவும் உன்னுடைய கருணையே விசாலமானது. நாங்கள் எங்களுடைய நல்ல அமல்களை நம்புவதை விடவும் உன்னுடைய மன்னிப்பையே நாங்கள் நம்புகிறோம் ரஹ்மானே. உன்னுடைய மன்னிப்பை கொண்டுதான் நாங்கள் சொர்க்கத்தை அடைய முடியும். எங்களுடைய அனைத்து நன்மைகளையும் தீமைக்காக கழித்து விடாதே ரஹ்மானே. எங்களுடைய அனைத்து தீமைகளையும் நன்மையாக மாற்றாமல் விட்டுவிடாதே ரஹ்மானே. அதிலேயும் இந்த சிறப்புக்குரிய ரஜப் மாதத்தில் எங்களுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நல்லடியார்களாக எங்களை ஆக்குவாயாக ரஹ்மானே. இன்னும் ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியமுடையவர்களாக எங்களை ஆக்குவாயாக ரஹ்மானே. ரஹ்மத்துல்லில் ஆலமீனே, உன்னிடத்தில் தௌபாவுக்காகவே இஸ்திகஃபாருக்காகவே துவா கேட்க வந்திருக்கிறோம் ரஹ்மானே. எங்களுடைய உலக தேவைகளை விட எங்களுடைய பாவ மன்னிப்பை தான் நாங்கள் முன்னுரிமை கொடுத்து கேட்டுள்ளோம் ரஹ்மானே. நீ திருப்தி அடைந்து எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து இந்த உலக தேவைகள் நாங்கள் கேட்டும் கேட்காத இதுவரையும் எங்களுக்கு கிடைத்தும் கிடைக்காத அனைத்தையும் நீயே தந்தருள்வாயாக ரஹ்மானே. எத்தனையோ நபர்கள் எவ்வளவோ தேவைகளில் காத்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. எத்தனையோ பேர் கமெண்ட்ல நிறைய விஷயங்களை கேட்டுட்டு இருக்காங்க. அவர்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் நீயே அறிந்து நிறைவேற்றி வைப்பாயாக ரஹ்மானே. எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து இந்த பாவ மன்னிப்பு துவாவை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்ம பாவ மன்னிப்பை மட்டுமே கணக்கில் கொண்டு நம்ம துவா செய்திருக்கோம். இந்த மாதிரி தான் வாரத்தில் ஒரு நாளாவது நம்மளுடைய பாவ மன்னிப்புக்கு மட்டுமே, நம்ம தேவைகளை எல்லாம் நினைக்காம பாவ மன்னிப்புக்கு மட்டுமே நீங்கள் துவா செய்யுங்க. அதுலேயே உங்களுடைய தேவைகள் அனைத்துமே அல்லாஹுடைய கிருபையை கொண்டு மன்னிப்பு கிடைத்து நிறைவேற்றப்படும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.